மருத்துவ அறக்கட்டளை சார்பாக இலவச இண்டோஸ்கோபி முகாம் ஐம்பதாவது இலவச முகாமாக நடைபெற்ற இதில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்றனர் கோவை எல்சி மருத்துவ அறக்கட்டளை சார்பாக தொடர்ந்து இலவச இண்டோஸ்கோபி பரிசோதனை முகாம் நடைபெற்று வருகிறது இந்நிலையில் ஐம்பதாவது இலவச இண்டோஸ்கோபி மருத்துவ முகாம் ரத்னபுரி லாலா மஹால் அரங்கில் நடைபெற்றது பல்சமய நல்லுறவு இயக்கத்துடன் இணைந்து நடைபெற்ற இதில் இலவச இண்டோஸ்கோபி பரிசோதனை வயிறு மற்றும் மகளிர் நலம் முகாமில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று பயனடைந்தனர் முன்னதாக முகாமின் விழா எல் சி மருத்துவமனையின் இயக்குநர்கள் டாக்டர் ராஜன் மற்றும் வித்யாராஜன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது இதில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரபி மற்றும் பேரூர் ஆதீனம் தவத்திரு மருதாசல அடிகளார் ஆகியோர் கலந்து கொண்டு மருத்துவ முகாமை துவக்கி வைத்தனர் முகாமில் டாக்டர் ராஜன் தலைமையில் முப்பது பேர் கொண்ட மருத்துவ குழுவினர் இறைப்பை மற்றும் மகளிர் நோய் பிரச்சினைகளுக்கும் இலவச ஆலோசனைகளை வழங்கினர் துவக்க விழாவில் திமுக மாணவரணி செயலாளர் ராஜீவ் காந்தி பங்கு தந்தை ஜோசப் மற்றும் அலி காமராஜ் சந்திரசேகர் உள்பட பலர் கலந்து கொண்டனர் சிறுபான்மை உறுப்பினர் இன்னைக்கு அரசியல் சூழல நம்முடைய வழிபாடு நம்மோடுதான் நம்முடைய இலை நம்மோடுதான் என்கிற இந்த தத்துவத்தை மேல் வாங்கி இந்த அமைப்பு குறிப்ப பற்றி போன்றவர்கள் இந்தியாவோட அடையாளம் இருக்கக்கூடிய மதச்சார்மைக்கு ஆதரவா பல்வேறு பிரச்சாரங்கள் கொடுக்குறாங்க அந்த வகையில இன்னைக்கு ஒரு ஒரு சிறந்த முகாம் இன்னைக்கு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க இன்றைய அரசியல் சூழல்ல மதத்தை வைத்து கடவுளை வைத்து பிரிவினை இந்த முயற்சியில எந்த எந்த கடவுளா வேண்டா இருக்கலாம் அது எந்த மதமாக வேண்டா இருக்கலாம் நம்ம உன்னாரப்போம் எங்களுக்கு இந்த முயற்சி ஒரு பாராட்டத்தக்க முயற்சி ஆகிறது அதற்கு உதவிக்கூடிய கூடிய அந்த அந்த இயக்கத்தை சிந்தனை இன்னைக்கு இது ஒரு இலவச முகாமை டாக்டர் ராஜர் போன்ற ஒரு மூத்த மருத்துவம் வைத்துக் கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு ஒரு ஒரு மருத்துவத்திற்காக ஒரு முக்கியமான திட்டங்களாக ஏற்படுத்தியிருக்காங்க அது அது கடந்த ஒன்றுமட்ட மகிழ்ச்சி